Hello friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் எங்களுடைய மகாபலீஷ்வர் செகண்ட் டே vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபர்ஸ்ட் டே vlog நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. செக் பண்ணாத வியூஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் கிளப் மஹிந்திரிலே முடிச்சுட்டு வெளியில் சுற்றி பார்க்குறதுக்கு கிளம்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வெஜ்ஜு நான்வெஜ் அப்புறம் ஏதாவது ஜூஸ் ரெண்டு வெரைட்டியில் இருக்கும். அது போக காஃபி டீ எல்லாமே இருக்கும். ஸோ பஃபே தான் எல்லாமே. நமக்கு தேவையான அளவு நம்ம இஷ்டம் போல் சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த கிளப் மஹேந்திரில் எப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம முடிச்சுட்டே கிளம்பலாம். அதே மாதிரி நைட்டு சீக்கிரமாக வந்துட்டோம்னா இங்கேயே டின்னரே நம்ம முடிச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் பேக்கேஜ் எடுத்திருந்தோம்.
கொஞ்சம் நடந்தாலே தெரியுது.
எல்லாரும் நினைக்காங்க நம்ம.
फॉरेस्ट का भी अलग से लेते हैं ना?
फॉरेस्ट का एक लगेगा आपको। ज- मंदिर किधर जाएंगे ना तो वहाँ पे फॉरेस्ट का एक चेक पोस्ट है, वहाँ से लगेगा। बाकी एक किड्स पॉइंट वगैरह, विल्सन पॉइंट, गंगा लेक पर यही चलेगा। सात दिन वैलिड है।
कितना पाँच दिन का भेजे तो इधर एक है, सीधा सीधा।
किस साइड है? इधर है।
நாங்கள் இன்றைக்கி போகக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. ஸோ எல்லா இடமே செக்கிங் இருக்குது. அதே மாதிரி பாஸ் வாங்கிட்டு தான் போகணும். பாஸ்னால் ஃப்ரீ பாஸில் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும். அதே மாதிரி ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் முன்னாடி ரிட்டர்ன் வந்துடணும். இப்போ நாங்கள் எக்கோ பாயிண்ட் போயிட்டுருக்குறோம்.
I can't see.
இந்த எக்கோ பாயிண்டில் பார்த்திங்கன்னா நம்ம சத்தமாக பேசுகிற எல்லா வேர்ட்ஸுமே நமக்கே ரிட்டர்னில் வரும். அதாவது நல்லா லவுடாக பேசணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு நேமை சொல்லி கூப்பிட்றோன்னா அதே நேம் நமக்கு எக்கோவில் வரும். அதோடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பட் எவ்வளோ லவுடாக நம்மளால் கத்த முடியுமோ அந்த அளவுக்கு கத்தணும். அப்போ தான் எக்கோ வரும்.
कुठे ते सावित्री पण दिसते.
பட் சுற்றி பார்த்து வந்தவங்க ட்ராவலர்ஸ் நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. சிலவங்களுக்கு எக்கோ வந்தது, சிலவங்களுக்கு எக்கோ வரல. என் ஹஸ்பண்டும் பசங்களும் ட்ரை பண்ணாங்க. பட் இந்த ஸ்பாட் ரொம்பவே ஃபன்னியாக இருந்தது.
आया।
नाही झाले.
ऐसा ऐसा रखे, ये देख, इधर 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 से
சத்தமா சொல்லு விக்கி.
वर्षा.
बीच में से।
எனக்கு பயம்.
சும்மா ஒண்ணு இல்ல, கத்து கத்து கத்துலே.
वर्षा.
ஸோ மெமரபுளாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு இந்த ஸ்பாட்டில் நின்று ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் நிறைய எடுத்துக்கிட்டோம்.
அடியா.
நான் இந்த மகாபலீஸ்வர் வீடியோஸ் நிறைய ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க.
அப்படியே.
चलो वाह।
அப்புறம் இது எலிஃபென்ட் ஸ்டோன் பாயிண்ட். இதுலேருந்து பார்த்தா வியூஸ் சூப்பராக இருந்தது. மலையெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக செதுக்கி கட் பண்ணி விட்ட மாதிரி லெவலாக இருந்தது. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்தது. பட் ரொம்பவே டீப்பாக இருந்ததுனால நம்ம பக்கத்தில் போய் நின்று பார்க்க முடியாது. கொஞ்சம் தூரமாக நின்று தான் பார்க்க முடியும் இந்த இடத்தெல்லாம். பட் சேஃப்டிக்காண்டி எல்லா இடமுமே ஃபென்ஸு வச்சுட்ருக்குறாங்க. இந்த மகாபலேஸ்வரில் பார்த்தீங்கன்னா echo point, elephant stone point, Arthur point, Ludwig point, Gates point, அப்புறம் நீடில் ஹோல் பாயிண்ட், அப்புறம் மங்கீஸ் பாயிண்ட், அப்படி நிறைய பாயிண்ட் இருக்குது.
The thousand meter per second acceleration thousand ten meter per second. V is equals to U plus A T.
ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்றும் ஸ்பெஷாலிட்டியாக இருக்கும்.
Your initial velocity will be ten zero.
அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட். இந்த பாறைக்கு நடுவில் ஒரு இடத்துல சின்ன ஒரு ஹோல் மாதிரி இருக்குது. அதுலேருந்து தண்ணி எப்போவுமே வந்துட்டுருக்குமா. இங்கே உள்ள தண்ணி எப்போவுமே வத்தாதுன்னு அங்கே உள்ள கைட்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அதில் வரக்கூடிய தண்ணியும் ரொம்ப சில்லுன்னு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மகாபலேஸ்வர் ஹில் ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி, மல்பெரி, கூஸ்பெரி எல்லாமே ரொம்பவே ஃபேமஸ்.
வேண்டாம் வேண்டாம், ஐம்பது தான் வாங்கிங்கன்னா அது வாங்குவோம்.
நம்ம நடந்து போகிற இடத்துலலாம் வழிநடுக இந்த மாதிரி குட்டி குட்டி கடைகள் இருக்குது.
லெப்பர்ட்
அதில் ஃபுல்லாக சேல்ஸுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. அது போக மாங்காய், நெல்லிக்காய், கொய்யாக்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. டைம் பாஸ்க்காண்டி நமக்கு எது வேணுமோ வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஸ்ட்ராபெரி, கூஸ்பெரி, மல்பெரி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பறித்த மாதிரி அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நமக்கு ஸ்பாட்லேயே நம்ம வாங்கக்கூடியதை க்ளீன் பண்ணி மசாலா போட்டு தராங்க நமக்கு.
ரெண்டு பேர் சொல்லி எடுத்தாங்களா நமக்கு?
டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்தது.
ரெண்டு பேருக்கு
நாங்கள் மகாபலேஸ்வர்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது நிறைய ஸ்ட்ராபெரிஸ் வாங்கிட்டு வந்தோம்.
மேன்லி அம்மா தப்பா.
ஸோ அதை அவ்வளோத்தையும் நான் ஷாப்பிங் வீடியோவாக தனித்தனியாக ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணாத வியூஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க.
சாப்பிடு சாப்பிடுவா.
அப்புறம் இது அர்த்தர் பாயிண்ட்னு சொல்கிறாங்க. இங்கே அர்த்தர் ஒருத்தர் ஃபேமிலியோடு இருந்ததாகவும் அவருடைய பையனும் ஒய்ஃபும் மேலேருந்து சூசைட் பண்ணிட்டதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, உங்களவங்களாம் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட நினைவாட்டு தான் இங்கே அர்த்தர் பாயிண்ட்னு பேர் வச்சு தான் சொல்கிறாங்க. இந்த ஸ்பாட்டில் நான் ரொம்பவே பயந்துட்டேன். என் ஹஸ்பண்டும் சின்ன பையனும் பண்ணுற சேட்டையை பாருங்கள்.
விகாத் வர்ஷு இந்த பாருங்க, எப்படி திரும்புங்க லைட். இப்ப நீ அவன் பார்த்து சொட்டெல்லாம் விட்டுறாத, அவனை பிடிச்சிடுங்கப்பா.
என் ஜாக்கெட் பிடிங்களே.
வருஷத்து வாங்குமா ஜாக்கெட், அவனை பிடிச்சிடுங்க ஒரு கை வச்சு. இதப்பா விகாத், இதை
ஒரே நிமிஷம். எப்பே
கேப் கேப் வருஷம் காலை விட்டுறாமப்பா, அவன் பிடிச்சிடுங்க, எனக்கு பயமா இருக்கு.
கால்வையில்
அம்மா ஒழுங்கா
இப்ப வேண்டாப்பா, பிடிங்கப்பா, வேண்டாங்கப்பா, எனக்கு பயமா இருக்கு, தள்ளி வா. வேண்டாம், எனக்கே தலை சுத்துது, இங்கப்பா வேண்டாம், பிடிங்க எனக்கு.
இது தெரியா ले ले फोटो ले ले तू रख ले उधर।
ஏவிக்கு
விக்கி கால் விக்காத.
இந்த ஸ்பாட் ரொம்ப டீப்பாக இருந்ததுனால பார்க்கவே பயங்கரமாக இருந்தது.
இப்ப
பட் என் ஹஸ்பண்டும் சின்ன பையனும் ரொம்பவே கூலாக இருக்கிறாங்க.
சரி பா, உங்க ஃபோன் தாங்க.
வருஷம் விக்கி இதறது போட்டோ எடுக்கலாமா விக்கி?
சாம்சங்.
ஸோ எல்லா ஸ்பாட்டையும் பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஒன்று ரெண்டு ஸ்பாட்டை நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன்னா எல்லாராலையும் நடக்க முடியல, கால் வலி வந்துடுச்சு. நல்லா மலையில் ஏறி இறங்குனதுனால எல்லாருக்கும் பசி வந்துட்டு, ஆனால் மேலே எதுவுமே சாப்பாடு கிடைக்காது.
பாத்து கொட்டி இருக்கு தர, இங்க கொட்டி இருக்கு, இங்க எடுத்துருக்க இடத்து.
ஸோ கீழே வந்து தான் சாப்பிடணும். அதனால கோலா ஐஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். மேலேருந்து கிளம்பும்போது எங்கள் கார் கொஞ்சம் மக்கர் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. காரோட ஃப்ரண்ட் டயரில் பார்த்தீங்கன்னா காற்று போய் கொஞ்சம் பஞ்சர் ஆன மாதிரி தெரிஞ்சுது. கார்லேருந்து மிஷின் வச்சு கொஞ்சம் ஏர் அடிச்சுக்கிட்டோம்.
பட் எமர்ஜென்சிக்கு கேரேஜில் ஏதாவது கொண்டு காட்டலான்னா அக்கம் பக்கத்தில் எதுவுமே இல்லை. நாங்கள் மலைக்கு மேலே இருந்ததுனால
हिम्मत नहीं है।
நாங்கள் கஷ்டப்படுறதை பார்த்து பக்கத்து காரில் உள்ளவங்க அவங்களோட காற்றடிக்கிற பம்ப் எடுத்துகிட்டு வந்து அவங்களும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பட் எதுவுமே வேலைக்கு ஆகலை.
त्याचं खालचं कुठे आहे? खालचं आण ना.
अच्छा, वो पकड़ने वाला नहीं है। चटनी डाल देता है। हाँ हाँ, उसको देखता है किसी का पत्थर।
பட் பக்கத்து காரில் உள்ளவங்க ரொம்பவே ஸ்ட்ரெயின் பண்ணி காற்றடிச்சு கொடுத்துட்டாங்க. நாங்களும் கீழே போய் சரி பண்ணலான்ட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து.
है क्या? देखो ना, इतना चढ़ गया ऊपर।
अच्छा अच्छा,
वो निकल रहा है। हाँ,
लाओ रे बाबे, इधर इधर।
அப்புறமா அங்கேருந்து நேராக ஒரு ஸ்ட்ராபெரி கார்டனுக்கு போனோம். இந்த ஸ்ட்ராபெரி கார்டன் பார்த்திங்கன்னா ஒரு நர்சரி மாதிரி உள்ள நிறைய குட்டி குட்டி பிளான்ட்ஸ் அப்புறம் ஃப்ளவர்ஸ் செடிகள்லாம் வச்சுருக்குறாங்க.
don't touch me.
நமக்கு வேணுங்கிறத காசு கொடுத்து வாங்கிக்கலாம்.
स्ट्रॉबेरी किधर है?
अंदर रखा ना, देखा नहीं। और
இது பார்த்திங்கன்னா அவ்வளவுமே ஸ்ட்ராபெரி செடிகள் தான். எல்லாமே குட்டி குட்டி செடியாக தான் இருக்குது. பட் அதுலேயுமே மூணு நாலு ஸ்ட்ராபெரி பழுத்துருக்குது. இப்போ சீசன் கம்மி தான், இருந்தாலும் நிறைய காய்ச்சிருக்குது. நவம்பர் டிசம்பர் வின்டர் சீசனில் தான் இந்த ஸ்ட்ராபெரிஸ் நிறைய க்ரோ ஆகும்னு அங்கே உள்ள சேல்ஸ்காரங்க சொன்னாங்க. ஸோ அந்த சீசனில் ஸ்ட்ராபெரி ரேட்டும் ரொம்ப சீப்பாக இருக்குமா. இந்த ஸ்ட்ராபெரி பாருங்கள், பாதி பழம் பாதி காயுமா இருக்குது. இது இன்னும் டூ டேஸ் ஆகும் பழுக்கிறதுக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ளவங்கள்லாம் சொந்தமாக அவங்கவுங்க இடத்துல ஸ்ட்ராபெரி செடியை வளர்த்து அவங்களே சேல்ஸ் பண்ணி வராங்க.
கிலோ நூற்றி அறுபது ரூபா வேணுமா?
இந்த தாத்தா பார்த்திங்கன்னா அவரே சொந்தமாக ஸ்ட்ராபெரி செடி வச்சு அதுலேருந்து பறிச்சதை வியாபாரம் பண்ணி வராரு. ஒரு கிலோ ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் சொன்னார். கடைசியில் ஒன் ஃபார்ட்டி வச்சு கொடுத்தாங்க.
फ्रिज है ना उधर भी।
கொஞ்சமாக வாங்கி நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். செம்ம ஸ்வீட்டாக இருந்தது.
नहीं बोल चल रहा है अंके नो।
பாருங்கள், ஒவ்வொரு ஸ்ட்ராபெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸ்ட்ராபெரி கார்டன்லாம் சுற்றி பார்த்துட்டு ஸ்ட்ராபெரியும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
थोड़ा सा स्लोपी है ना, इसलिए
Strawberry milk shake, strawberry with ice cream அப்படி வாங்கி சாப்பிட்டோம்.
इधर रखो mummy एक photo ऐसे रखो।
எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆர்டிஃபிஷியல் எதுவுமே இல்லை, ஒரிஜினல் ஸ்ட்ராபெரி வச்சு பண்ணியிருக்கிறாங்க.
अच्छा ही जो पूरा पहले ऊपर का टॉपिंग खाइए, फिर पूरा मिक्स करना ऊपर।
Strawberry with
हाँ ठीक है, इसमें अ, दूसरा क्या था?
ज़्यादा मिक्स करेंगे
अच्छा,
फोटो लेना है।
उतना अच्छा टेस्ट लगेगा।
ஆக்சுவலாக
फोटो लेने।
ऐसे मिक्स ले, पूरा लेयर बाय लेयर रहता है पूरा बहुत।
இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் லஞ்சே சாப்பிடல. இந்த மாதிரி மில்க் ஷேக், ஜூஸஸ், அங்கங்கே நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். இப்போ நாங்கள் ஒரு வழியாக மலைக்கு மேலேருந்து கீழே இறங்கி வந்துட்டோம். பட் பஞ்சர் கடை எங்கே இருக்குன்னே சுத்தமாக எங்களுக்கு தெரியாது, புது இடம்னால. ஸோ ஒரு ஆள்கிட்ட வழியில் கேட்டு கேட்டு கடைசியில் ஒரு பஞ்சர் கடையை கண்டுபிடிச்சிட்டோம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரே இடத்துல தான் டயரில் பஞ்சர் ஆயிருக்குன்னு நினச்சோம். பட் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு மூணு இடத்துல பஞ்சர் ஆயிருக்குதுன்னு சொல்லி ஃபுல்லாக கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. இந்த பஞ்சரான டயரை வச்சு நாங்கள் மலைக்கு மேலேருந்து எப்படி கீழே இறங்கி வந்தோன்னு எங்களுக்கு தெரியல. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. பட் எல்லோரும் சேஃபாக வந்து சேர்ந்துட்டோம். காரோட டயர் பஞ்சராக போய் எங்களுக்கு ஒன் ஹவருக்கு மேலே இங்கே வேஸ்ட் ஆகிட்டு. ஸோ ஒரு வழியாக பஞ்சர் ஓட்டிட்டு அங்கேருந்து நேராக சன்செட் பாயிண்ட்டுக்கு போனோம்.
वर्ष उसका माचो पांचो
மாச்சோ மாச்சோனா என்னது?
மாச்சோனா நேச்சோ
நாங்கள் இந்த சன்செட் பாயிண்ட்டுக்கு ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி போல் ரீச் ஆகிட்டோம். பட் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் சன்செட் ஆகும் போல் தெரிஞ்சது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் போகும்போது கூட்டமே இல்லை. அப்புறம் டைம் ஆக ஆக சன்செட் பார்க்க நிறைய கூட்டம் வந்துடுச்சு.
उतरने के लिए वो जगह रहेगा शायद। हाँ, उतर रहे हैं। वर्ष கை கட்டிட்டு போ. கை கட்டு. விகாத், விக்கி, விக்கி பாய் சொல்லிட்டு போ. வரல வரல, நீங்க போங்க, வரல.
இந்த சன்செட் பாயிண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடிங் இருந்தது. நானும் எங்கள் கூட வந்த ஃப்ரெண்டும் ஹார்ஸ் ரைடிங் போல், பாக்கி எல்லோரும் போயிட்டு வந்தாங்க. உங்களோட ஹார்ஸ்க்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த நேம் சொல்லி கூப்பிட்டோன்னே அது ரியாக்ட் பண்ணுது. சன்செட் பார்த்துட்டே அங்கேயே டீ, காஃபி, ஸ்நாக்ஸ், பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். இப்போ சூரியன் மறைய ஆரம்பிச்சிடுச்சு. பட் நல்லா கிளியராக தெரியல. இதுக்கப்புறம் மரம் ஃபுல்லாக மறைச்சிடுச்சு. ஸோ அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு செவன் செவன் தேர்ட்டி போல் நாங்கள் கிளப் மஹேந்திரா ரீச் பண்ணிட்டோம். பட் எயிட் எயிட் தேர்ட்டிக்கு மேலே தான் dinner time.
Wow, wow, wow. Nice batting, don't bat again.
என்ன போல்சா போடுவீங்க இந்த பிள்ளைக்கு?
अरे एक बॉल तो मारो, क्या
ஸ்டம்பு கிட்ட வர்றீங்க.
ऐसे एक्शन नहीं करना है
ஸோ கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாக்ஸ் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தோம்.
क्या यार? Like mother like son.
இப்போ நான் பேட்டிங் பண்ணுறேன், என் சின்ன பையன் பவுலிங் பண்ணுறான்.
Please Malinga. अरे how, what is this miracle? Now Bumrah அந்த வேற. So Vikas, what do you think about the Mahendra's Dhoni, Mahendra Singh Dhoni in training? Huh?
Mummy or daddy?
Yes. Female Mahendra Singh Dhoni.
Female. Very good batting.
Yeah.
Sometimes very bad.
Hmm.
Rare occasions very good.
Hmm. Acha. As if you do good batting.
I do.
ஆக்சுவலாக எனக்கு கிரிக்கெட் ரொம்ப நல்லா விளையாட தெரியாது. பட் கிரிக்கெட் ரொம்பவே பிடிக்கும்.
என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா சொசைட்டி கிரிக்கெட் டீமில் இருக்கிறாங்க. ஸோ எனக்கு லைட்டாக சொல்லிக் கொடுத்தாங்க. அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணி விளையாடிக்கிட்டேன். கிரிக்கெட் விளையாண்டதில் நல்ல டைம் பாஸும் ஆச்சுது. டைம் போனதே தெரியல. நல்ல பசியும் வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டின்னர் டைம் ஆயிடுச்சு. ஸோ டின்னர் சாப்பிட கிளம்பி போயிட்டோம். அப்புறம் இந்த கிளப் மஹேந்திராவுக்கு உள்ள உள்ள ப்ளே ஜோன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா daily evening six thirty to eight thirty ஏதாவது ப்ரோக்ராம் இருக்குமா. இன்றைக்கி ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது. கப்புள் கேம்ஸ், ஃபன் கேம்ஸ், அப்புறம் கிட்ஸுக்கு தனியாக, அடல்ட்ஸ்க்கு தனியாக கேம்ஸ் இருக்குமா. வின் பண்ணுறவங்களுக்கு ஸ்பாட்லேயே ப்ரைஸ் அந்த மாதிரி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி, நைட்டு டின்னரும் சரி, எல்லாமே ஒரே பஃபே தான்.
Daddy, you want it? I mean breakfast.
Breakfast will have.
Breakfast dinner ரெண்டுக்குமே வெஜ் நான்வெஜ் தனித்தனியாக இருக்கும்.
கேட்காம.
டின்னர் சாப்பிடும்போது நானும் என் ஹஸ்பண்டும் செல்லமாக ஸ்பூன் சண்டை போட்டுக்கிட்டோம். நீங்களே பாருங்கள்.
ரெண்டு எடுத்துட்டு சிக்கனுக்கு சண்டை ரெண்டு.
இப்போ அவங்க வந்து கேட்பாங்க, என்ன செல்லரும்.
नहीं नहीं.
டின்னர் மெனு பார்த்தீங்கன்னா வெஜ் நான்வெஜ்ஜில் ஒரு சூப் கண்டிப்பாக இருக்கும். அது போக starters veg and non veg, அப்புறம் மெயின் கோர்ஸும் வெஜ் அண்ட் நான்வெஜ் இருக்கும். அப்புறம் டெசர்ட்டுக்கு கேக்கு, ஐஸ்கிரீம், ஜூஸஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரூமில் வந்து உடனே தூங்க வேண்டாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுறதுக்காண்டி பிளேயிங் கார்ட்ஸ் விளையாடிட்டு இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய இந்த மகாபலீஸ்வர் செகண்ட் டே விலாகை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டே விலாகை பார்த்துக்கிட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாளைக்கு மார்னிங் நாங்கள் மேப்ரோ கார்டன் போகிறோம். அந்த வீடியோவை தனியாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks friends.
Daddy கார்ட்ஸை காட்டுதுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.